அன்புக்குரிய நமது தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது Devaguru jothidam YouTube channel வழியாக நமது பாடங்களை அனைத்தையும் சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நேயர்களுக்கும் முதற்கண் எனது வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கமெண்ட்ஸில் டவுட்டு கேட்ட ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, சார் மணி நிமிடத்தை நாழிகையாக ரெண்டரால் பெருக்கும்போது நாழிகையாக மாறிடும். மணி நிமிடத்தை நாழிகை வினாடியை மணி நிமிடமாக எப்படி மாற்றுவது? இது அவங்களுடைய சந்தேகம். ரொம்ப ஈஸி. அதற்கு முன்னாடி நம்ம ஸ்டெப் ஸ்டெப்பாக போகலாம். மணி நிமிடத்தை நாழிகையாக மாற்றுவது எப்படி? முதல்ல ஸ்டெப் 1. ஸ்டெப் 2ல் நாழிகை வினாடியை எப்படி மணி நிமிடமாக மாற்றணும், இதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாரும் சேர்ந்து பாருங்க. இந்த ஜோதிட பாடம் எல்லோரையும் சென்று அடைய வேண்டும் என்பதே எனது நோக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் ஐக்கானை அழுத்திக்கோங்க அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்தடைவதற்கு. சரி, இப்போ நம்ம பார்க்கலாம். முதல்ல மணி நிமிடம் நாழிகையாக நாழிகை வினாடியாக மாற்றுவது எப்படி? மணி நிமிடத்தை நாழிகை வினாடியாக மாற்றுவது எப்படி? உதாரணத்துக்கு 22 மணி நேரம் 14 நிமிடம் இதை எடுத்துக்கிடுவோம். பாருங்க, 22 மணி 14 நிமிடம். நல்லா கவனிச்சுக்கோங்க. நமக்கு சூரிய உதயாதி மணி நிமிடம் 24 வரைக்கும் வரும். அதனால 22 மணி நேரம் 14 நிமிடம். இதை எப்படி நாழிகையாக மாற்றணும்னா ரெண்டரை அளவு பெருக்க போகிறோம். ரெண்டரை அளவு பெருக்குவது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கால்குலேட்டரில் கூட போடலாம். இருந்தாலும் நம்ம பின்னல் கணக்கு 5/2 அப்படின்னா 2.5 தான், உங்களுக்கு இது நல்லாவே தெரியும். இன்ட்டு 22 ஈக்குவல் டு 2 அடிச்சிடலாம். ஒரு ரெண்டு ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, 11 இன்ட்டு 5 55. அப்போ 55 நாழிகை.
ஏன்னா மணி நாழிகையாக மாறும், நிமிடம் வினாடியாக மாறும். அதனால இது நாழிகை அப்படின்னு எழுதணும். இப்போ ஒரு கிராஸ் செக் பண்ணுங்க. 1 22, 2 22 44, அரை 22 11, 44 11 55 வந்துருச்சா? அவ்வளோதான். இப்போ 14 நிமிடத்தை ரெண்டரையால பெருக்கும்போது என்ன வரும்? வினாடி கிடைக்கும். இப்போ அடிச்சிருங்க, 7 2 14. அப்போ 7 × 5 35. இது வினாடின்னு எழுதணும். ஆக 22 மணி நேரம் 55 நாழிகையாகவும் 14 நிமிடம் 35 வினாடியாகவும் மாறுகிறது. ஆக 55 நாழிகை 35 வினாடி என்பது மணி நிமிடம் எப்படி நாழிகையாக மாறுவது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ இரண்டாவதாக நாழிகை வினாடியை எப்படி மணி நிமிடமாக மாற்றுவது தெளிவாக எழுதிக்கோங்க. அதை ஸ்டெப் 1 போட்டு இதை ஸ்டெப் 2 போட்டு எழுதி வச்சுக்கோங்க. நாழிகை வினாடியை மணி நிமிடமாக மாற்றுவது எப்படி? இதுதான் கேள்வி. உதாரணத்துக்கு ஏதாவது ஒன்று நம்ம எடுத்துக்கிடலாம். 22 நாழிகை எடுத்துக்கிடுவோமா? 22 நாழிகை 40 வினாடி கூட வச்சுக்கோங்க. சரி, இல்லை அது 22 மணியா போட்டோம், அதனால வேற கூட எடுத்துக்கோங்க. 14 நாழிகை 40 வினாடி கூட போட்டுக்கோங்க. சரி, 14 வினாடி, இது நாழிகை, இது வினாடி. முதல்ல பார்த்தது மணி நிமிடத்துக்கு, இது நாழிகை வினாடி. இது என்ன சார் செய்யணும் அப்படின்னா ஒன்றும் இல்லை, நாழிகையை ரெண்டரை அளவு வகுத்துடணும், கிடைப்பது மணி. நிமிடத்தை ரெண்டரை அளவு வகுத்துடணும், கிடைப்பது வினாடி. இதுக்கு நீங்கள் கால்குலேட்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. கால்குலேட்டர் யூஸ் பண்ணால் மிக சரியாக இருக்கும். சரி, இப்போ பார்ப்போமா? 14 வகுத்தல் 2.5. முதல்ல 14 நாழிகையை ரெண்டரை அளவு வகுப்போம். எவ்வளவு வருதுன்னு பார்ப்போமா?
பாருங்க, 14 வகுத்தல் 2.5. இப்போ இது போட்டோம்னா 5.6 வருது. சரியா? 5 எழுதிக்கோங்க. புள்ளி 6ங்கிறது நமக்கு 100க்கு தான் காட்டும். ஆனா ஒரு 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 மணி நேரங்கிறது 60 நிமிடம். அப்போ 60ஆவே இதை மாற்றணும். அப்போ 5 எழுதிட்டு புள்ளிக்கு அடுத்து இருக்கக்கூடிய புள்ளி 6 60ஆல பெருக்குங்க. இதுக்கு என்ன செய்யணும்? ஈக்குவல் டு போட்டு -5 போட்டீங்கன்னா 5 போயிடும். பேலன்ஸ் இருக்குது 0.6. அப்படியே இன்ட்டு 60 போட்டீங்கன்னா 36. ஆச்சா, அப்போ 5 மணி 36 நிமிடம் 14 நாழிகையை மாற்றும் போது ரெண்டரையால வகுக்கும் போது கிடைக்கிறது. இப்போ 40 வினாடி இருக்கு பார்த்தீங்களா? இந்த 40 வினாடியை ரெண்டரையால வகுத்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய வினாடி எவ்வளவுன்னு பார்ப்போம். நொடி எவ்வளவுன்னு பார்ப்போம். சாரி, நிமிடம். 40 வினாடியை மாற்றும் போது நிமிடம் கிடைக்கும். சரி, இப்ப பாருங்க, அதே கால்குலேட்டர்லயே 40 வகுத்தல் 2.5 16 கிடைக்கும். இந்த 16 என்பது நம்ம நிமிடத்துல தான் பதிவிடணும். ஆக 6 6 12 மிச்சம் 1, 3 1 4, 4 1 5 போட்டாச்சு 5. அப்போ 5 மணி 52 நிமிடம். இது ஒரு கிராஸ் செக் கூட நீங்க பார்த்துக்கலாம். இப்ப பாருங்க, ஒரு 5 2 5 அரை 5 இல்லையா? இதுதான் அரை 5. இப்போ 30 7 12, அப்போ 12 30. ரைட். இப்போ 52 கீழே போட்டுக்கோங்க. 52, ஒரு 52, 2 52, அரை 52. அரை 52னா 26 தான். 6 2 8, 8 2 10 சைபர், மிச்சம் 1, இங்கே 4, 5 4 9, 9 5 14, 14 2 16. அப்போ 16னா 160 நிமிடம் நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ இந்த 160ங்கிறத 40 இங்க போட்டுட்டு 120க்கு 2 இங்க சேர்த்துக்கோங்க. ஆச்சா, அப்போ 14 மணி நேரம். அந்த அந்த 40 நிமிடம் ஆக்கிட்டு மிச்சம் இருக்கக்கூடிய 120 2 மணி நேரம் ஆக்கிட்டீங்கன்னா 12 2 14. அப்போ 14 மணி 40 நிமிடம் கிடைச்சிருச்சா? கால்குலேட்டர்ல ஈஸியா மாத்தலாம். ஒன்றும் இல்லை, மறுபடியும் சொல்றேன். நாழிகை வினாடியை மணி நிமிடமாக மாற்றுவது எப்படி? கொடுக்கப்பட்ட நாழிகை வினாடி எவ்வளவா இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் நாழிகையை மணி நிமிடமாக மாற்றுங்க. நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டது 14 வகுத்தல் 2.5. கால்குலேட்டர் எடுத்து போட்டுக்கோங்க. அப்படி கால்குலேட்டர்ல போடும்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடியது 5.6 அப்படின்னு வரும். அப்போ 5ன்னு எழுதிக்கோங்க. பாயிண்ட் வச்சுட்டு கால்குலேட்டர்லயே -5 போட்டீங்கன்னா அந்த 5 போயிடும். அப்போ மிச்சம் இருக்கிறது 0.6 வரும். இதை இன்ற்று 60ஆல பெருக்கிட்டீங்கன்னா நமக்கு நிமிடம் வந்துடும். ஏன் சார் 60ஆல பெருக்கணும் அப்படின்னா, நம்ம கணிதம் மணி நிமிடம் எல்லாமே 60 தான். 60 நிமிடம் 1 மணி நேரம், அது மாதிரி தான். அதனால இது கால்குலேட்டர் காட்டுறது 100க்கு தான் காட்டும். இப்போ நீங்கள் 60க்கு மாற்றணும் அப்படிங்கிறதுனால தான் அது 60ஆல பெருக்கணும். அப்போ 5.36. சரி, இப்போ 40 வினாடி இருக்குது இல்லையா, இதை இரண்டரையால வகுத்தீங்கன்னா மிக சரியாக 16 நமக்கு கிடைக்கும். அப்போ கூட்டிட்டீங்கன்னா, அதாவது நிமிடத்துக்கு நேரம் இந்த 16 போட்டு கூட்டிட்டீங்கன்னா 5 மணி 52 நிமிடம் நமக்கு கிடைச்சிடும். இதை ஒரு சாதாரண ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக ஒரு மேனுவலாக நம்ம போட்டு காட்டியிருக்கோம், அவ்வளோதான். ரொம்ப ஈஸி, கஷ்டமே கிடையாது. சரியா? இப்போ மணி நிமிடத்தை நாழிகை வினாடியாக மாற்ற உங்களுக்கு தெரியும், நாழிகை வினாடியை மணி நிமிடமாக மாற்றவும் உங்களுக்கு தெரியும். வாழ்த்துக்கள். கேள்வி கேட்டவர்களுக்கு நன்றி. ஏன்னா இந்த மாதிரியான கணிதமெல்லாம் நம்ம ஜோதிடர்கள் பழைய ஆளுங்க தான் ஃபாலோ பண்ணுவாங்க, இந்த நாழிகை வினாடி கணிதம்லாம். இப்போ உள்ள ஜெனரேஷனுக்கு இது தெரியாது. அதனால் அவங்க கேட்டதுனால இந்த பதிவு எல்லோரையும் சென்றடையும் என்பதில் மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். இது Devaguru jothidam. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் அழுத்திக் கொள்ளுங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்காக வந்து கொண்டே இருக்கிறது. வணக்கம்.